السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துய்த்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா முஸ்லீம்களுக்கென்று ஒரு வழிமுறைகளை வகுத்து தந்திருக்கின்றான். அந்த வழிமுறைகள் பல நபிமார்களின் மூலமாக, பல ரசூல்மார்களின் மூலமாக நமக்கு வழிகாட்டியாக, முன்னோடிகளாக அமைக்கப்பட்டிருக்கின்றன.
அந்த கடமைகளை சரியாக ஏற்று நடக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதாக கூறி காட்டுகின்றான். யார் ஒருவர் அந்த செயல்களை மறந்து மறைத்து இந்த உலகத்திலே வாழுகின்றார்களோ அவர்களுக்கு நாம் நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அவனுடைய அருமறையாம் திருமறையின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் எத்தனை கடமைகள் நமக்கு ஆக்கப்பட்டிருந்தாலும் அல்லாஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே கூறக்கூடிய கடமை இரண்டு கடமைதான். ஒன்று ஹுக்கூக்குல்லாஹ், அல்லாஹுக்கு இந்த மனிதன் செய்ய வேண்டிய கடமை. இரண்டாவது ஹுக்கூக்குல் இபாத், மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை. இந்த இரண்டு கடமைகளிலும் மனிதன் சரியாக வாழ்ந்து விட்டானேயானால் இந்த உலகத்தில் அவன் வெற்றி பெற்று விட்டான். அவன் அல்லாஹ் கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான். அல்லாஹுவால் உண்டாக்கப்பட்ட அந்த கடமைகளை அவன் சரி செய்து விட்டான் என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். அல்லாஹுடைய அந்த கடமை என்றால் என்ன? ஹுக்கூக்குல்லா, அல்லாஹுக்கு ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதை பற்றித்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற பொழுது, வஅபுது ரப்பக ஹத்தா யாத்தியக்கல் யக்கீன், உங்களுக்கு மவுத்து வருகின்ற வரை, அந்த மவுத்தினுடைய கடைசி நேரம் வருகின்ற வரை நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றார். அதைத்தான் ஹஸ்ரத் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய தருவாயிலே ஐந்து வக்து தொழுகையை நமக்கு வாங்கி வந்தார்கள். அந்த ஐவேளை தொழுகையை அவன் சரியாக நிறைவேற்றினால் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவன் நிறைவேற்றிவிட்டான். அதிலே அவன் குறைகளை வைத்தால் அல்லாஹ்விடத்தில் அவன் தண்டனைக்கு உள்ளாகுவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதைத்தான் இந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டிவிட்டு மேலும் கூறுகின்றான், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் அல்லாஹுடைய அந்த பாதையிலே தர்மம் செய்யுங்கள். மின் கபரி ஐயாத்திய அஹதக்குமுல் மவுத், உங்களுக்கு ஒருவருக்கு மவுத் வருகிறதுக்கு முன்னால், மவுத் வருவதற்கு முன்னால் நீங்கள் அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கள்.
ஃபயகூலு ரப்பி, அந்த நேரத்திலே மறுமை நாளிலே ஒரு மனிதனிடத்திலே அல்லாஹு தாலா நான் கொடுத்த அந்த கடமையை நீ சரியாக நிறைவேற்றி விட்டாயா என்பதாக அவன் கேட்குகின்ற பொழுது ஃபயகூலு ரப்பி, அவன் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவான், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இன்னும் சிறிது நேரம் என்னை இந்த உலகத்திலே விட்டு வைக்க மாட்டாயா? இந்த உலகத்திலே நீ இன்னும் சில காலம் என்னை வாழ வைத்தால் நான் அதிகமான என்னுடைய பொருட்களை நான் தர்மம் செய்து விடுவேன், இன்னும் உன்னுடைய வணக்க வழிபாடுகளை நான் சரியாக செய்து விடுவேன் என்பதாக அல்லாஹ்விடத்திலே அந்த அடியான் கூறுவானா. அப்பொழுது ஃபாசத்தக வாக்கும் மினஸ் சாலிகீன், உனக்கு இது முன்பாகவே வாக்களிக்கப்பட்டு விட்டது, நீ உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து கொள் என்பதற்காக பல நபிமார்களையும் பல ரசூல்மார்களையும் உனக்கு நான் அனுப்பித்து தந்திருக்கின்றேன். ஆனால் நீ அதற்கு மாறு செய்து விட்டாய், இனிமேல் நீ இந்த உலகத்திற்கு செல்ல முடியாது, இதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்பதாக அந்த மனிதனுக்கு கூறப்படும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கூறி காட்டுகின்றான். மேலும் கூறுகின்றான், வலை யுஆகிர் அல்லாஹு நஃப்சன் இதா ஜா அஜலுஹா, ஒரு மனிதனுக்கு மரண நேரம் வந்து விடுமேயானால் அவனை ஒரு நிமிடம் கூட்டவும் படாது குறைக்கவும் படாது, கரெக்டான நேரத்திலே அவனுடைய உயிரை கைப்பற்றப்படும் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கூறிவிட்டு, வல்லாஹு ஹபீரும் பிமா தாமலூன், நீங்கள் செய்கின்றவற்றை அல்லாஹு தாலா மிகவும் விளங்கியவனாக இருக்குகின்றான், அறியக்கூடியவனாக இருக்குகின்றான் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு கூறி காட்டுகின்றான். இது நாம் படைத்தவனுக்கு செய்யக்கூடிய அந்த கடமை ஹுக்கூக்குல்லா என்பது. அந்த அல்லாஹுக்கு நாம் என்னென்ன கடமைகளை நமக்கு நியமித்திருக்கின்றானோ அந்த கடமைகளை நான் சரியாக செய்ய வேண்டும். இது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை. மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை. ஒரு மனிதனை அல்லாஹு தாலா செல்வந்தனாக படைத்திருக்கின்றான். ஒரு மனிதனை அல்லாஹு தாலா கல்வியில் மிகைத்தவனாக படைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா ஒரு மனிதனை உடல் உறுப்புக்கள் சரியானதாக படைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா ஒரு மனிதனை மாட மாளிகைகளில் வாடச் செய்திருக்கின்றான். இப்படி மனிதர்களுக்கு மனிதர் ஏற்றத்தாழ்வுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்ற ஏற்றத்தாழ்வுடன் வாழக்கூடிய மக்கள் தாழ்வான நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களை அனுசரித்து வாழ வேண்டும், அவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும், அவர்களுக்கு உதவி வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஹுக்கூக்குல் இபாத் என்பதாக அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றார். மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை, அந்த கடமைகளை அவன் சரியாக செய்துவிட்டால், இந்த இரண்டு கடமைகளையும் ஒரு மனிதன் சரியாக செய்து முடிப்பானேயானால் அவன் நிச்சயமாக அல்லாஹுடைய கடமைகளை அவன் சரியாக நிறைவேற்றி விட்டான் என்பதைத்தான் அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான்.
அந்த இரண்டாவது கடமையை கூறுகின்ற பொழுது, இன்னமல் மோமினூன யுஹ்வத்துன் ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமுன். நிச்சயமாக முஸ்லிம்கள் மூமீன்கள் இருக்குகின்றார்களே, ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். அவர்களிடத்திலே பிணக்கு ஏற்படுமேயானால், அவர்களுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள் ஏற்படுமேயானால், நீங்கள் அவர்களிடத்திலே சமத்துவம் செய்து வையுங்கள், அவர்களை நீங்கள் நீதமாக்கி வையுங்கள், அவர்களை ஒருவருக்கொருவர் ஒன்றுபட்டு வாழச் செய்யுங்கள் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். சாதாரணமாக மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு கர்வம் என்ன தெரியுமா? நான் உயர்ந்தவன், என்னை தீர மற்றவர்கள் அனைவரும் தாழ்வானவர்கள் என்ற அந்த கர்வம் ஒரு சில மனிதர்களை தொற்றிக்கொள்ளும். அந்த மனிதர்களை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது, எந்தெந்த மனிதர்கள் இந்த உலகத்திலே அந்த கர்வத்தோடு அழிந்து சென்றார்கள் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றார். காரூன் என்பவரை நாம் எடுத்துக்கொள்வோம். இது கால லஹு கௌமுஹு லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். காரூனிடத்திலே காரூன் எப்படி வாழ்ந்தான் தெரியுமா? இந்த உலகத்திலே அவனிடத்திலே இல்லாத செல்வம் கிடையாது. அவனுடைய அந்த செல்வத்தினுடைய அந்த சாவியை எழு எழுநூறு யானைகள் சுமக்கும் என்பதாக வரலாற்றிலே நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். அவ்வளவு பெரிய மிகப்பெரிய செல்வந்தன். அவனுடைய கூட்டத்தினர்களிடத்திலே உன்னிடத்திலே உள்ள செல்வத்தை நீ அவர்களுக்கு பிரித்து கொடு என்பதாக அல்லாஹு தாலா அவனுக்கு கட்டளையிட்டான். ஆனால் அவன் அதை வைத்து இந்த உலகத்திலே பல அழிச்சாட்டியங்கள் செய்தான். ஆனாலும் அவனுக்கு கிடைத்த அழிவு என்ன தெரியுமா? இறுதியிலே அவனை இன்று வரையிலும், இன்று முதல் அவன் எப்பொழுது பூமிக்குள்ளே அவனை சொறிவாங்கப்பட்டதோ அவன் கியாமத்தால் வரை பூமிக்கு கீழே சென்று கொண்டே இருப்பான் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு கூறிக்காட்டுகின்றது. இப்படிப்பட்ட கர்வம் உடையவர்களெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் சென்றிருக்கின்றார்கள். அதுபோன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தது உடனே அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அவர்களுக்கு இந்த உலகத்தில் உண்டான அத்தனையும் கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் மலக்குமார்களை அழைத்தான், நீங்கள் இவருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டான். மலக்குமார்கள் உடனே அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டார்கள், சஜிதாவில் வீழ்ந்தார்கள். ஷைத்தானை அழைத்தான். ஆனால் ஷைத்தான் கூறினான், கால அன கைரும் மின், நான் இவரை விட சிறந்தவன். ஹலக்கனி, என்னை நீ படைத்திருக்குகின்றாய், மின் நாரின், நெருப்பிலிருந்து என்னை நீ படைத்திருக்குகின்றாய். வ ஹலக்கஹு, நீ ஆதமை படைத்திருக்குகின்றாய், மின் தீன், சுட்ட களிமண்ணிலிருந்து நீ படைத்திருக்குகின்றாய் என்பதாக அவன் பெருமை கொண்டான். அந்த பெருமையினால் அவனுக்கு கிடைத்த அழிவு என்ன? இன்று வரையிலும் அவன் அல்லாஹுவால் மட்டுமல்ல அத்தனை படைப்பினங்களாலும் சபிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா உடனே ஷைத்தானிர் ரஜீம், நீ தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானாக ஆகிவிடு என்பதாக அல்லாஹு தாலா அந்த ஷைத்தானை இன்று வரையிலும் சபிக்கக்கூடிய நிலைமையிலே அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இப்படித்தான் அவர்களுடைய கர்வம் கொள்ளக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கை அமையும் என்பதை அல்லாஹு தாலா கூறிவிட்டு மேலும் ஃபிரௌனை பற்றி கூறுகின்றார். வனாதா ஃபிரௌனு ஃபீ கௌமிஹி ஃபகால யா கௌமி அலைஸலி முல்க மிஸ்ர வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி அஃபலா துப்சிரூன். நான் இந்த நாட்டினுடைய அரசன், எனக்கு அரசாட்சி வழங்கப்பட்டிருக்கின்றது. என்னுடைய அந்த அரசவைக்கு கீழே மிகப்பெரிய ஆறுகள் ஓடுகின்றன, எனக்கு கீழே மிகப்பெரிய ஆறுகள் ஓடுகின்றன, இவைகளை நீங்கள் பார்க்கவில்லையா என்பதாக அவருடைய சமூகத்தாரை பார்த்து அவன் கேட்குகின்றான். மேலும் கூறுகின்றான், நீங்கள் என்னை சிறந்தவனாக கருதுகின்றீர்களா அல்லது மூசாவை நீங்கள் சிறந்தவராக கருதுகின்றீர்களா என்பதாக அவன் அவர்களை பார்த்து கேட்குகின்றான். இதோ இவருக்கு இவர் உண்மையிலே அவர் நபியாக இருந்தால் இவருடைய கைக்கு தங்க காப்புகள் அணிவிக்க வேண்டாமா? அவர் தங்க காப்புகளை பெற்று அல்லாஹ்விடத்திலிருந்து வர வேண்டாமா என்பதாகவெல்லாம் அவன் பெருமை எடுத்தான். பெருமை எடுத்த செய்தியை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு கூறி காட்டுகின்றான். அவனுடைய விளைவு என்ன ஆனது? இறுதியிலே அவன் நைல் நதியிலே இறுதி நடு பகுதியில் வைத்து அவன் மூழ்கடிக்கப்பட்டான். அவனை மூலமாக படிப்பினை பெற வேண்டும், வரக்கூடிய சமுதாயங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக இன்றளவிலும் அவனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டு வைத்துக் கொண்டிருக்கின்றான். இப்படி மனிதர்களுக்கு மதம் கர்வம் கூடாது, அகந்தை கூடாது, ஆணவம் கூடாது. மாறாக மனிதர்கள் அனைவர்களும் சமம், அவர்களையும் நாம் சமமாக நடத்த வேண்டும் என்ற அந்த உணர்வு ஒவ்வொருடைய மனிதனுடைய உள்ளத்திலும் வர வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். இதுதான் மனிதனுக்கு மனிதன் செய்யக்கூடிய அந்த வணக்கம், ஹுக்கூக்குல் இபாத் என்பதாக அல்லாஹு தாலா நமக்கு அறிவித்து தருகின்றான்.
கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லாஹுடைய வணக்கங்களிலே நாம் குறைபாடு வைத்து விட்டால், அல்லாஹுவை நாம் வணங்காமல் விட்டுவிட்டால் இந்த அந்த தண்டனை அல்லாஹுவை சார்ந்தது. ஆனால் நீங்கள் மனிதனுக்கு மனிதன் சண்டையிட்டு விட்டால், அவர்களுக்கு நீங்கள் பகைமை ஏற்படுத்தி விட்டால், அவர்களுடைய பொருளை நீங்கள் ஏமாற்றிவிட்டால், அவருடைய சொத்தை நீங்கள் பறித்து கொண்டால், இவைகள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்குகின்ற பொழுது மனிதனுக்கு மனிதன் நீங்கள் பாவங்கள் மன்னித்து கொண்டாலே தவிர அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்பதாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகின்றார். ஆக இந்த ஹுக்கூக்குல் இபாதிலே ஒவ்வொரு மனிதர்களும் உணர் முழு உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். தவறு இழைத்து விடக்கூடாது என்ற அந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு மனிதர்களிடத்திலே மிகப்பெரிய உதவியாளர்களாக இருந்தார்கள் என்பதற்கு எத்தனையோ சரித்திரங்களை நாம் சான்றாக கூறலாம். இருந்தாலும் ஹஸ்ரத் அபு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள், ஒரு நாள் எங்களிடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்த நேரத்திலே எங்களை பார்த்து கூறினார்கள், எங்களிடத்தில் யாராவது தர்மம் செய்யுமாறு கூறினார்கள். நீங்கள் யாராவது தர்மம் செய்யுங்கள் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில் உள்ளவருக்கு எத்தி வைத்தார்கள். அப்பொழுது அவர்களிடத்திலே தர்மம் செய்கின்ற அளவிற்கு எதுவுமே இல்லை. சஹாபாக்கள் அத்தனை பேரும் அவரிடத்திலே எதுவும் இல்லாமல் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒருவர் கடை வீதிக்கு சென்று அவர் அந்த கடையிலே வேலை செய்து அதன் மூலம் கிடைத்த அந்த கூலியை கொண்டு அந்த இடத்திற்கு வருகின்றார். ஒரு முத்தினுடைய அளவிற்கு அவரிடத்திலே கூலி கொடுக்கப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சபைக்கு வந்து நான் இதை தர்மம் செய்கின்றேன் என்பதாக அவர் கூறுகின்றார். அப்பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் இவருடைய வாழ்க்கை தர உயர்வதை நான் பார்க்குகின்றேன். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இவருக்கு ஒரு லட்சம் திருகங்களை பரிசளிப்பதை நான் காணுகின்றேன் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை நசாயி என்ற இமாம் தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி நாம் ஏழை எளியோருக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மை விட சலை இழைத்தவருக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும் என்பதையே அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் பிரியப்படுகின்றார்கள். இதுதான் ஒரு முஸ்லிமான மனிதனுடைய வாழ்க்கை, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்ந்தும் காட்டிவிட்டார்கள். அவர்கள் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை சொல்லியும் காட்டிவிட்டார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதற்கு ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய உதாரணம் என்பதை நம்முடைய யாரும் இந்த உலகத்தில் தோன்றிய யாரும் மறுத்துவிட முடியாது. அதனால்தான் இன்றளவிலும் இந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொருவர்களும் சிந்தித்து கொண்டே இருக்குகின்றார்கள், ஆராய்ச்சி செய்கின்றார்கள். இப்படியும் ஒரு மனிதன் வாழ முடியுமா? இப்படிப்பட்ட நிலையிலும் ஒரு மனிதன் வாழ முடியுமா? ஒரு காலத்திலே நாம் அரசனை பார்த்தோம். அரசனெல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு வேலையாட்கள் எத்தனை பேர் இருந்தார்கள், அவர்களுடைய ஆடம்பரம் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் நாம் பல கதைகளின் மூலம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இன்றைய ஆட்சியின் அதிபர்கள் கூட எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தன்னுடைய உடை எவ்வளவு விலை மிகை மிகைத்த உடையை அணிகின்றார்கள், சிகை அலங்காரம் என்பது எவ்வளவு பெரிய விலைக்கு அவர்கள் செய்கின்றார்கள் என்பதையெல்லாம் இன்றளவில் நாம் செய்திகளிலும் தொலைக்காட்சிகளிலும் அதிகமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கெல்லாம் அதிபதி. அப்படிப்பட்ட அந்த மனிதர் எப்படி இந்த உலகத்திலே இந்த அளவிற்கு வாழ முடியுமா என்பதை இன்றளவிலும் ஆராய்ச்சியாளர்கள் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை இன்னும் எழுதி கொண்டே இருக்குகின்றார்கள். அதை படித்து வாழ்ந்து எத்தனையோ மனிதர்கள் இஸ்லாத்தையும் தழுவிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைக்குகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குகின்றது என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவரிடத்திலே மிகப்பெரிய தோட்டம் இருந்தது. அவர்கள் அறுநூறு பேரித்த மரங்கள் கொண்ட ஒரு தோட்டத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். அதை பற்றித்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தாலா அவர்களை பற்றி கூறி காட்டுகின்ற பொழுது அந்த வசனத்தை அந்த நேரத்திலே இறக்குகின்றான். யார் அல்லாஹிற்கு அழகிய கடன் கொடுக்கக்கூடியவர்கள், மன் யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா என்பதாக சூரத்துல் வாக்கியாவிலே அல்லாஹு தாலா அந்த கூறக்கூடிய வார்த்தையை கூறிய உடனே அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த தோட்டத்தையே அவர்கள் அப்படியே ஒப்படைத்தார்கள் என்பதாக வரலாறு நமக்கு கூறி காட்டுகின்றது. இப்படி இருந்திருக்கார்கள் சஹாபாக்கள், அவருடைய வாழ்க்கை இப்படி இருந்திருக்கின்றது. ஆனால் இன்றளவில் நாம் ஒரு ரூபாய் தர்மம் செய்வதற்கு கூட யோசித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நம்மிடத்திலே அல்லாஹு தாலா என்ன கொடுக்கவில்லை? வீடு இல்லையா? அல்லது நம்மிடத்திலே உடை இல்லையா? உண்ண உணவு இல்லையா? என்ன இல்லை? அனைத்தும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. ஏழை எளியோரை நாம் கண்டும் காணாமல் இருப்பது நிச்சயமாக அல்லாஹுடைய கோபத்திற்கு உள்ளாக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்முடைய ஊரிலே எத்தனை பேர் மலித்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு நாம் உதவியை செய்ய வேண்டும், அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு நாம் வழிவகுத்து கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த இஸ்லாம் நமக்கு ஊக்கப்படுத்துகின்றது. நீங்கள் கண்டிப்பாக அவர்களை முன்னேறுவதற்காக உண்டான வழிகளை ஏற்படுத்துங்கள். இதுதான் ஹுகூக்குல் இபாத் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவும் அவனுடைய தூதரும் நமக்கு காட்டிய வழியின் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிகளில் ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு சிலதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிலதை எடுத்தாவது அல்லாஹுடைய அன்பை பெற முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடியவர்கள் ஏராளம் என்பதில் நாம் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஹஸ்ரத் அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள், நாங்கள் ஒரு பிரயாணத்தில் இருந்தோம். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் யாரிடத்திலே விசாலமான வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள் மலிந்தவர்களை ஏற்றிக்கொள்ளுங்கள், அவர்களும் உங்களோடு பயணிக்கட்டும். யாரெல்லாம் உணவில்லாமல் கஷ்டப்படுகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள் என்பது என்ற செய்தியை தபுரானி என்ற அந்த நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் மலிந்தவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இதுதான் மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை. அதுபோன்று நாம் அல்லாஹுடைய விஷயத்திலும் மிகவும் கன கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய அந்த கடமையையும் நாம் சரியாக செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. அந்த அடிப்படையிலே நாம் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் உண்மையாளர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அதற்காக நாம் அனைவர்களும் முயற்சி செய்வோம். வல்ல அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் அவனுடைய கருணையை கொண்டு ஏற்றுக்கொண்டு நமக்கு வாக்களித்த அந்த சொர்க்கத்தை நாம் அனைவர்களும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله.